494வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது போக நமக்கு வந்து இந்த ட்ரா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா, எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் போன வாரம் ஆடினாங்க இல்லையா? போன வாரம் ஃபஸ்ட்டு வந்து முதல்ல பார்த்தல. இது வந்து என்ன 11வது மாதம் 10வது மாதத்துலேருந்து ஆடினாங்க. 10வது மாதத்தில் ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர் வந்து 693 ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 740 செகண்ட் ரிசல்ட்டு, 10வது மாதம் செகண்ட் ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 137, 782, அதே மாதிரி 612, 938. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கன்னா, எதனால் சொல்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் வந்து 045ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 938, அதே மாதிரி 494, 402. இது வந்து ட்ரையல் நம்பர். இது வந்து பார்த்திங்கன்னா 938ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இது வந்து ட்ரா நம்பரு. இது இன்னைக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நாளைக்கு இன்றைக்கி வந்து என்ன வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 693 கொடுத்தாங்க. இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை இல்லை. அப்புறம் அடுத்து 7ஆம் நம்பர் எடுத்திருக்காங்க. 7ஆம் நம்பர் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. 2ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. சரியா? இது மாதிரி மறுபடியும் எடுத்தாங்கன்னா இதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுக்கலாம், இல்லை 3ஆம் நம்பர் எடுக்கலாம், அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இது வரைக்கும் நம்ம நேற்று கொடுக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் நம்ம அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த ரிசல்ட்லேயும் நம்ம அதை ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதை பேஸாக வச்சு மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ட்ரா நம்பரே வந்து நமக்கு 402ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? 402 அப்படிங்கிற கணக்கில் வரும்போது நமக்கு ஒரு சில நம்பர், அதே மாதிரி சில பேட்டர்ன் மெத்தட்ஸும் நம்ம எடுத்து வந்திருக்கோம். பேட்டர்ன் மெத்தட்ஸும் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அது சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறோம். பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவும் கணக்கில் வருதுன்னு பார்த்தீங்க. ஏன்னா நான் கொடுக்க போகிற நம்பருக்கு இந்த பேட்டர்னுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் கொடுக்குறேன். எதுக்காகனா இது மாதிரி ஏதாவது நீங்கள் எடுத்து வச்சிருந்து அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி நமக்கு ஒரு வின்னிங் கிடச்சிதுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் கிடையாது. நாலா பக்கத்தில் நம்ம யோசிக்கணும். யோசிச்சாதை மட்டும்தான் நமக்கு அது நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரியா? அதனால் கொடுக்குறேன். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு ட்ரை தான், ட்ரையாக மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். நான் அதுக்காக வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிருக்குன்னா பாருங்கள், 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 0 கிடச்சிருக்கு இல்லையா? இந்த 2 0 கிடச்சதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா 200 6 அப்படிங்கிற நம்பர் பேட்டர்ன் கிடச்சிருக்கு. ஏன் இங்கே வந்து நமக்கு ஒரு 6ஆம் நம்பர் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். சரியா? இப்போ இதில் பேட்டர்னில் ஏதாவது உங்களுக்கு நான் 6ஆம் நம்பர் என்னோட கணக்கில் பேட்டர்னில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இந்த கணக்குலேயும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா 2 0 6ன்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அது இருந்தால் கூட நீங்கள் பி போர்டில் 6ஆம் நம்பர் எடுத்து வெளியே பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 0 9ன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கூட நமக்கு மேட்ச் ஆகலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இதில் வந்து பி போர்டில் வந்து 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அல்லது 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா, 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு மேக்ஸிமம் 0 அப்படிங்கிற நம்பர் வந்து நம்ம டார்கெட் பண்ணுற விஷயங்கள் என்னென்னா, அதிகமாக வந்து 9ஆம் நம்பர் மேட்ச் பண்ணுவோம். அப்படி வந்து நமக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் பண்ணுவோம், 3ஆம் நம்பர். எப்பவுமே இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பரை தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா 0வுக்கு மேட்ச் பண்ணுவோம் இல்லையா? அப்படி மேட்ச் பண்ணும்போது நமக்கு இங்கே என்ன கிடைக்குதுன்னா, இந்த 0வுக்கும் 9ஆம் நம்பர் கிடைக்கலாம், அதே அந்த 0வுக்கும் 6ஆம் நம்பர் கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன், இது மாதிரி வருதான்னு பாருங்கள். 2 0 9 அதே மெத்தட் இங்கேயும் பயன்படுத்தி நமக்கு 2 0 6 அப்படிங்கிற மெத்தட் இருக்குது. இந்த ரெண்டுமே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். வேறு எந்த இடத்துலையும் இது கிடைக்கல, இதுதான் இங்கே கிடச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 9 0 2ன்னு கொடுத்தாங்க. இது இப்படி கொடுத்தாலும் நமக்கு 0 2 0 9 மேட்ச் ஆகுது. சரியா? இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால சொல்கிறேனே தவிர இது இப்படியே வரப்போகுது அப்படிங்கிற அந்த கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? இது போக இன்னும் ஒரு சில நம்பர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் யாருக்காச்சும் இல்லைங்க, எனக்கு ரொம்ப சி போர்டில் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு யாராவது இருப்பாங்க. யாருக்காச்சும் வராமல் இருக்குமா? யாருக்காச்சும் வரும். இல்லைன்னா 0வே கணக்கில் வரும்னு வச்சுங்களேன். அது மாதிரி யாருக்காவது 0 கணக்கில் வருது அப்படின்னா இதுக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள் இங்கே. அதே மாதிரி தான் நமக்கு இங்கே 0 மறுபடியும் 9 2 0 9 2 0 இங்கே பாருங்க, எங்கே இருக்குங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், 9 2ஆம் நம்பர் 0. அதே மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 9 2 0 அப்படி தான் எங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் அதை பேச வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் திரும்ப வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இருக்கா? 9 2 0 இப்படி வந்து மேட்ச் ஆகிறக்கும், இப்படி கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் இப்படி வராதுன்னு சொல்ல முடியுமா? வரும். இப்போ ஏற்கனவே 3 நம்பர் ஒன்றா வந்திருக்குல்ல, 9ஆம் நம்பர் வந்தாச்சு, 2ஆம் நம்பர் வந்தாச்சு, 0 வந்தாச்சு. இப்போ இங்கே வந்துச்சு, அது மேலே வந்திருக்கு, அதை விட்டுருங்க. கீழே மறுபடியும் வைக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம் இருக்குது? அப்படி கூட நம்ம நிறைய டைம் வின்னிங் எடுத்துருக்கிறோம். அதனால் அது மாதிரி வருதான்னு பாருங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ பி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அப்படிங்கிற 2 நம்பரை நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். இல்லை இந்த பேட்டர்ன் மெத்தடில் என்ன சொல்லியிருக்கோம், 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பருங்கிறது இந்த 2 நம்பருமே மேட்ச் ஆகும்னு சொல்லியிருக்கோம். அது போக ஏ போர்டில் என்ன கொடுத்தோம்னா ஒன்றுமே கொடுக்கல. அப்போ ஏ போர்டுக்கு என்ன வரலாம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8 4 5. அப்போ நமக்கு இங்கே 5ஆம் நம்பர் வரலாமா? ஏற்கனவே 5ஆம் நம்பர் வந்துருச்சுன்னா அதை விட்டுருங்க. அடுத்து நமக்கு 8 4 5 5ஆம் நம்பர் வரலாம். அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி அதாவது இது முழுக்க முழுக்க நான் பேட்டர்னில் வரக்கூடிய நம்பராக தான் கொடுக்குறேன். யாருக்காச்சும் இது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. ஏன்னா நமக்கு ஒரு விஷயத்தை 4 விஷயத்தில் யோசிச்சா மட்டும்தான் நம்மளால் வின்னிங் நல்லா நீட்டாக எடுக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை.
சரிங்களா? அது போக ப்ளஸ் நம்ம என்ன பண்ணோம், 0 0 மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதில் 4 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். இந்த 4 நம்பரில் நமக்கு லக்கு இருந்தால் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகி நமக்கு இன்றைக்கி ஒரு வின்னிங் நம்பர் வரணும் அப்படின்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக இது வரும். சரியா? ஏ போர்டு 5, பி போர்டு 6, 9. ஆனால் 6ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணலாம். அதே மாதிரி 0வுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க பேட்டர்னை பொறுத்து நம்ம கொடுத்துருக்கோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது போக இப்போ நம்முடைய கணக்குன்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம பேட்டர்னை விட்டுருங்க, பேட்டர்னை விட்டுடுங்க, பேட்டர்னில் வர கணக்கு வருது, அது என்னைக்காச்சும் நாளைக்கு செட் ஆகும், டக்குன்னு செட் ஆயிருச்சு. ஆனால் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் முதல்ல வரக்கூடிய நம்பர் எனக்கு 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. சரி, ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா, ஸோ 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் 6ஆம் நம்பர் போய் யாருக்காச்சும் சி போர்டில் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா 2க்கு 6 அப்படிங்கிற நம்பர் அழகாக செட் ஆகிற மாதிரி தான் எனக்கு திரும்ப கிடச்சிது. அதனால தான் கொடுக்குறேன். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் அதாவது சி போர்டு வந்து நமக்கு 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எதுவும் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் திரும்ப திரும்ப நான் போட்ட வரைக்கும் எனக்கு சி போர்டு வந்து நமக்கு 6ஆம் நம்பர் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இல்லைங்க நீங்கள் அதே இடத்துல தான் வரணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, மாறி கூட வரும். அதனால் நீங்கள் 4க்கு 6ன்னு எடுத்துக்கலாம், 0க்கு 6ன்னு எடுத்துக்கலாம். 3 நம்பருக்குமே நமக்கு அதாவது நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடித்தாங்க, 4 0 2ன்னு அடித்தாங்க. இந்த 3 நம்பருக்குமே அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பர், அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் எப்படி பாருங்க, 6க்கு 2க்கு 6ன்னு ரொம்ப சூப்பராக வரும், 0க்கு 6 அதை விட சூப்பராக வரும், 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் சொல்லவே வேணாம், சூப்பராக வரும். அப்போ நமக்கு இந்த 3 போர்டுக்குமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 6ஆம் நம்பர் வந்து ரொம்ப பலமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. சரியா? வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்க. இப்போ இதை தாண்டி நம்ம எஸ்எஸ் கம்பெனின்னு எடுத்துக்கிட்டோம்னா எஸ்எஸ் கம்பெனி மெயினாக என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பரை தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி அவங்க டார்கெட் பண்ணாங்கன்னா ட்ரா நம்பர்லேயும் சரி ட்ரையல் நம்பர்லேயும் இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். சரி, அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா அவங்க அப்படி தான் ஆடுவாங்க, அவங்க நல்லாவே தெரியும். ஒன்று 4ஆம் நம்பர் வைப்பாங்க, இல்லைன்னா 9ஆம் நம்பர் வைப்பாங்க, ஏதாவது ஒரு நம்பர் அவங்க வந்து ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கணக்கெலாம் நம்ம கொண்டு வரோம். சரி, அது ஒன்று. ரெண்டாவது வந்து எனக்கு இதில் இன்னொரு விஷயம், நான் டக்குன்னு கிளிக்கான நம்பர் அப்படின்னா இங்கே வந்துருங்க. இப்போ இங்கே வந்துடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 612, அதாவது 782ன்னு கொடுத்தாங்க. திரும்ப 2ஆம் நம்பர் வச்சு 612 கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ எனக்கு என்ன இதில் வந்து என்னென்னா, இதிலிருந்து நமக்கு 9 8 9 3 8 இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இதுலேருந்து எனக்கு கிடைச்ச நம்பர் வந்து 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நாங்கள் 3ஆம் நம்பர் தான் பெண்டிங்லேயே இல்லையேங்க, அப்புறம் எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் நம்பர் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, 9 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் 9 நாளுங்கிறது பெண்டிங்க்கு அதிகம் கம்மி தான். பட் இருந்தாலும் நமக்கு அடிப்பாங்களே, ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் இல்லாத நம்பர் தான் நிறைய இது வரைக்கும் அடிச்சிருக்காங்க. எப்போ பெண்டிங் நம்பர் ஒழுங்காக எடுத்து அடிச்சுக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், அது மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம இதுக்கும் இதுக்கும் என்ன மேட்ச் ஆகுதுன்னா இந்த 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இதில் வந்து 0 வராது அப்படின்லாம் நீங்கள் கணக்கு வச்சுக்காதீங்க, வரும்.
வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ஆனால் நமக்கு இங்கே கணக்கில் காமிக்கல. அதுக்கு பதிலாக நான் 2ஆம் நம்பர் தான் கொடுக்குறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக, வேறு ஒன்றுமே கொடுக்கல. சரியா? இது மாதிரி தான் எனக்கு வந்து இது வந்து நான் என்னோடய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பரு. இது பேட்டர்ன் சொன்ன நம்பர். இந்த மாதம் இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இது பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரு. இது பேட்டர்ன் கணக்கு உங்களுக்கு ஒத்து வந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இது எடுத்து வந்தால் ஒத்துக்குங்க, எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி ஒரு வழி இருக்குன்னு தான் சொன்னேன். இதில் ரெண்டுத்துக்கும் காமனாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். சரிங்களா? அது உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரெண்டுக்குமே காமனாக ஒரு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா அது 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கில் இது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். ஆல்மோஸ்ட் நான் வந்து எனக்கு என்னமோ சி போர்டில் வந்து 6ஆம் நம்பருக்கான சி போர்டில் வந்து நமக்கு வர மாதிரி இருக்குது. நீங்கள் இதை ஆல் போர்டில் வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லைங்க எனக்கு இந்த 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 பி போர்டில் வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து 9ஆம் நம்பர் கிடைக்கிது இல்லையா, இந்த 9 நம்பருக்கு பதிலாக நான் வந்து இந்த 9 நம்பர் இங்கே 4ஆம் நம்பரை சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா கூட சேஞ்ச் பண்ணி ஆடி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். நான் எப்படி சுற்றினாலும் நமக்கு இதுக்குள்ளே தான் இன்றைக்கி வின்னிங் வரக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது பேட்டர்ன், இதை விட்டுருங்க. இது பேட்டர்னில் யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வந்தால் பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடியே பேட்டர்ன் போட்டிருக்கேன். இல்லைனா கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், மார்க் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் எதுவும் உங்கள் சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா அந்த சார்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். பி போர்டு. சரியா? பி போர்டு வந்து நமக்கு 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் பேட்டர்ன் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பீங்களே, கையில் வந்து நமக்கு ஒரு சார்ட் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா ஃபோன்லேயாவது வச்சுருப்பீங்களா, அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. ஏன்னா இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நாளைக்கு நான் என்கிட்டலாம் கேட்க வேண்டாம், நீங்களே கூட எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நாளைக்கு என்கிட்ட அந்த வீடியோ பார்க்கணும், இவ்வளோ நேரம் பார்க்கணும் அவசியம் இல்லை. டக்கு டக்கு நீங்கள் வந்து டக்குன்னு பார்த்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு ஐடியா கிடைக்கிது. இப்போ நாளைக்கு நீங்கள் வீடியோவே பார்க்கல, நீங்கள் ஏதாவது ஒரு வெளியூர் போயிட்டுருக்கீங்க, ஏதாவது 2 நம்பர் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணிங்களா பேட்டர்னா ஒரு 2 நிமிஷத்தில் என்ன நம்பர் வருதுன்னு அப்படியே கெஸ் பண்ணி அடிச்சுட்டு போயிடலாம் இல்லையா? அப்போ டக்குன்னு அப்பயும் கூட நமக்கு பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு வின்னிங் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு இல்லை? அதுக்காக தான் சொல்கிறேன், தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கூட நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். இருக்குதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு அந்த 920 920னா சி போர்டில் 0 மேட்ச் ஆகுதா? 0 வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரானா இல்லை, 2 நம்பர் தான் ஆச்சு. ஆனால் ஏ போர்டில் வேணால் ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு யாருக்காச்சும் இருக்குதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் 0 தாங்க வருது அப்படின்னு நிறைய பேர் எடுத்துருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கணக்கு வருங்கிறது சொல்லவே முடியாது. யாருக்கு எப்படி கணக்கு வரும்னு சொல்ல முடியாது. இப்போ நான் போட்டப்போ எனக்கு கரெக்டாக வரலாம், நீங்கள் போட்டப்போ உங்களுக்கு கரெக்டாக வரலாம், யாருக்கு வேணாலும் கரெக்டாக வரலாம். ஆனால் பேசிக்கு எஸ்எஸ் கம்பெனின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துரும். நீங்கள் ஒவ்வொரு கம்பெனியும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே அந்த கம்பெனிக்காரங்களுடைய அவங்களுடைய டிசைனு, அவங்களுடைய ஸ்டைலே வந்து உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டர்ன் மெத்தடில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பேட்டர்ன் மெத்தடில் பி போர்டில் 9 6 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடில் சி போர்டில் 0 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது அடிஷ்னல், இது மெயினாக கொடுக்குறேன். சரியா? இருந்துச்சுன்னா இதுக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர மாதிரி தெரியுது.
இல்லைங்க, நீங்கள் இப்போ இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தெரியுதுங்க, இது வின்னிங் வர மாதிரி தெரியலங்க, எனக்கு இங்கே தான் இருக்கிறதாங்க எடுக்குன்னு எடுத்துக்கலாம். இல்லை இங்கே இருக்கிறதா எனக்கு ரொம்ப தெரியுதுங்க கரெக்டாக வர மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாம். எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதுதான் மேட்ரு. இது வந்து முழுக்க முழுக்க இது நம்ம எப்போயுமே கொண்டு வர்றது. இது இன்றைக்கி நமக்கு பேட்டர்னை பார்க்கும்போது கிடச்ச நம்பர். இது நம்ம என்றைக்குமே கொடுக்க மாட்டோம். இன்றைக்கி நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா, இந்த மாதிரி ஒரு வேளை வந்து விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நமக்கு ஏற்கனவே இங்கே வந்து ரொம்ப நெருக்கடியான சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. அதனால் இது மாதிரி வந்து விழுந்துட்டா கூட நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குமே அப்படிங்கிறக்காக தான் கொடுக்குறோம். இது மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துங்க, இல்லைன்னா அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. எப்படி எடுத்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வரணும்னு ஆசைப்படுறோம். இதில் காமனாக மேட்சான நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு. இதுலேயும் ஒரு காமனான நம்பர்னால் 4 9, நான் 9 4ங்கிறது இங்கே காமனாக இதுலேயும் மேட்சாக இருக்குது, அதுலேயும் மேட்சாக இருக்குது. அது வகையில் ரெண்டு வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்களேன்.